2000 கோடி போதைப் பொருள் கடத்தல சிக்கியிருக்க தயாரிப்பாளர் யார் அந்த ஜாபர் சாதிக், அவர் பேக்ரவுண்ட் என்ன, அதுதான் இன்னைக்கு ஷோல முக்கியமாக பார்க்க போகிறோம். இவர் வந்து ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு தான் இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே என்ட்ரி ஆயிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக ஃபினான்ஸ் பண்ணுறது, ஸ்ட்ரகிளில் இருக்க படங்களை வாங்கி ரிலீஸ் பண்ணுறது, ஜாயின் பண்ணி படங்களை தயாரிக்கிறது, இப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பிச்சிருக்காரு ஜாபர் சாதிக். அதை தொடர்ந்து வந்து இப்போ ரீசெண்டாக சமல்டெனிஸாக ஒரு 4 படங்களை தயாரிச்சிட்டு இருக்காரு. அதில் ஒரு படம் தான் கயல் ஆனந்தி நடிப்பில் வர மார்ச் 1ஆம் தேதி வெளியாக உள்ள மங்கை படம். அந்த படத்தை இவர் தான் தயாரிச்சிருக்காரு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ameer டைரக்ட் பண்ணக்கூடிய Iraivanmigaperiyavan அந்த படத்தோட படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கு. அந்த படத்துல வந்து ஆர்யாவோட தம்பி ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காரு. இதனை தொடர்ந்து வந்து நம்ம வசந்த் ரவி நடிச்சிட்டு இருக்க இந்திரா அப்படிங்கிற படத்தையும் தயாரிச்சிருக்காரு. ஸோ இந்த 3 படங்களை தாண்டி ameer ஹீரோவா நடித்த மாயவலை அப்படிங்கிற படத்தை வந்து ஒரு ப்ரொடியூசரோட சேர்ந்து இணை தயாரிப்பு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த 4 படம் கரண்ட்ல இருக்கு அவருக்கு. இதை தாண்டி நிறைய படங்களுக்கு அண்டர் கிரவுண்டாக ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தடுத்த படங்களும் எடுக்கிறதுக்கு பேச்சுவார்த்தையில இருக்கு. இவரோட நேட்டிவ் வந்து ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட். இவர் வந்து திமுகல கொஞ்சம் முக்கிய புள்ளியா இருந்திருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் கூடயும் சிஎம் கூடயும் ஒரு நெருங்கி பழகக்கூடிய அளவில் இருந்திருக்காரு. ரீசெண்டாக கூட அவர் சந்திச்சு பொக்கையெல்லாம் கொடுக்குற மாதிரி புகைப்படங்கள்லாம் வெளியே வந்தது. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு 3 நாட்களுக்கு முன்ன வந்து டெல்லியில வந்து போதைப் பொருள் பதுக்கி வச்சிருக்கிறதா டெல்லி போலீசாருக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைச்சிருக்கு. அதை அடிச்சு உடனே ரைடு போயிருக்காங்க. போன இடத்துல வந்து ஒரு 3 பேர் வந்து போதைப் பொருளோட சிக்கியிருக்காங்க போலீசார்கிட்ட. அந்த 3 பேரும் தமிழர்கள். அவங்கள பிடிச்சிட்டு வந்து விசாரணை நடத்தினப்ப தான் அவருக்கு பின்னாடி இருக்கிறது ஜாஃபர் அப்படிங்கிற உண்மையை சொல்லியிருக்காங்க. எப்படி டெல்லி போலீஸ்க்கு இது தெரிய வந்தது அப்படின்னாக்க, அங்கதான் வந்து பெரிய ஒரு பயங்கரமான ட்விஸ்டே வச்சு வெளிநாடுகளில் வந்து அந்த ஒரு பால் பவுடர் மாதிரி கொஞ்சம் ஊக்க மருந்து மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பால் பவுடர் பேக்கெட்லாம் தயாரித்து அதை இம்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்தியாவுக்கு. அந்த மாதிரி பேக்கெட்டுகளுக்குள்ள நடுவில் தான் அந்த வந்து போதைப் பொருளும், அதாவது ஒரு போதைப் பொருளை கலக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல், ரா மெட்டீரியல், இந்த ஒரு போதைப் பொருளும் அதில் கலந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோ தான் எடை. ஆனால் அந்த 50 கிலோ எடை கொண்ட அந்த பொருளோட மதிப்பு 2000 கோடி அப்படின்னா அது எவ்வளவு வேல்யூபிளான ஒரு போதைப் பொருள் பாருங்க. அந்த போதைப் பொருளை வந்து வெளிநாட்டில் இருக்கிற அந்த போலீஸாரும் அவங்க இருக்கிற இமிகிரன்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் ஸ்மெல் பண்ணியிருக்காங்க. ஸ்மெல் பண்ணி நம்ம இந்திய எம்பசியை கனெக்ட் பண்ணி இந்தியன் எம்பசி மூலியமா இந்த மாதிரி ஃப்ளைட்டில் வந்து ஒரு எங்களுக்கு போதைப் பொருள் கடத்துறதா ஒரு தகவல் வந்திருக்கு, அதை கொஞ்சம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பொருள் கார்கோ மூலியமா எங்கே வந்து இறங்குதுங்கிற ஒரு அட்ரஸையும் கொடுத்துருக்காங்க. அது டெல்லியில் இருக்க ஒரு அட்ரஸ்க்கு வந்திருக்கு. அதை வச்சு தான் உடனே டெல்லியில் இருக்கிற போலீஸாருக்கு அவங்க அலர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ போலீஸார் உடனே போய் ரைட் பண்ண, ஏதோ சின்ன பசங்க காலேஜ் லெவலில் சின்னதாக இருக்கும் அப்படின்னு தான் அவங்களும் போயிருக்காங்க. ஆனால் போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அங்கே இருக்கிறது 50 கிலோ போதைப் பொருள், அதோட மதிப்பு 2000 கோடின்னு பயங்கரமாக அவங்களே ஆடி போயிட்டாங்க. அப்படி ஒரு போதைப் பொருள் கடத்தல் நடந்திருக்கு.
அந்த கடத்தலுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னா நம்ம ஜாபர் சாதிக் தான் இருக்காரு. ஸோ அவருக்கு தான் வலை விரிசி போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. இன்னும் அவர் போலீஸ் கிட்ட மாட்டலை, ஆனால் மறைமுகமாக எங்கேயோ இருந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. இதற்கிடையில் அவர் தயாரிச்சிருக்க படங்கள்லாம் வந்து இப்போ 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய படம் அநேகமாக ரிலீஸ் ஆகாது. அதே போல் Iraivanmigaperiyavan படப்பிடிப்பும் சடனாக வந்து அன்னைக்கு நிறுத்தப்பட்டிருக்கு. உடனே நேற்று முன்தினம் வந்து ameerும் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நான் படப்பிடிப்பில் இருந்தேன், சடனாக வந்து படப்பிடிப்பை நிறுத்திட்டாங்க, என்னன்னு கேட்குறப்ப நானும் ஊடகங்கள் வாயிலாக தான் படத்தினுடைய தயாரிப்பாளர் வந்து போதைப்பொருள் வழக்கில் கைதாக போயிருக்காரு, அவரை போலீஸ் தேடுறாங்கிற தகவல் தெரிஞ்சுது. இது உண்மையிலே வந்து எங்களுக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது. இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பா யார் நடந்தாலும் அது தண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான் அப்படின்னு இயக்குனர் ameerும் சொல்லியிருக்காரு. அவருக்கு இது தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனால் ஒரு ப்ரொடியூசர் படம் எடுக்கணும், கதை இருக்கான்னு கேட்குறப்ப அவர் ஆஸ் எ டேரக்டராக கதை சொல்லியிருக்காரு, படம் டேக் ஆஃப் ஆயிருக்கு. அப்படிதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள உறவாக நம்ம பார்க்க முடியும். அதையும் தாண்டி வேற எதுவும் இல்லை. ஏன்னா அவங்க எந்த தொழில் பண்ணி பணத்தை கொண்டு வந்து இங்கே போடுறாங்கன்னுலாம் விசாரிச்சுட்டுலாம் யாரும் படம் எடுக்க முடியாது. ஸோ அது மாதிரி யாருமே பண்ணுறதும் இல்லை. பணம் ரெடியாக வச்சுருக்கோம், படம் பண்ணலாங்கிறப்ப பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த படம் டேக் ஆஃப் ஆயிருக்கு. அதே போல் மங்கை அது மாதிரி தான் கையிலானது நடிச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாமே இப்போ வந்து ஒரு போலீஸார் வளையத்தில் கண்டிப்பாக சிக்குவாங்க. விசாரணை வளையத்தில் சும்மா போதைப்பொருள் போலீஸ் வந்து கண்டிப்பாக ஒரு விசாரணை தெரியுமா, எப்படி தெரியும், அவங்க வேற ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களா, எவ்வளோ உங்களுக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க, வேற எதுவும் உங்கள்கிட்ட பணம் கைமாறி இருக்கா அப்படிலாம் கேள்வி கேட்பாங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் ஒரு நாளில் வந்து ameerே வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு இது விஷயமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் கட்சியில் இருக்கிறதுனால அன்னைக்கு தகவல் தெரிஞ்ச உடனே திங்கட்கிழமை அன்னைக்கே வந்து திமுக பொதுச் செயலாளர் வந்து துரைமுருகன் அவர் கட்சியிலிருந்து நீக்கிட்டு தான் அவர் அறிக்கை கொடுத்திருக்காரு. அதே போல வந்து இவருடைய இந்த மங்கை படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வந்து கிருத்திகா உதயநிதி தான் லான்ச் பண்ணாங்க. அவர் திமுக இருக்கிறதுனால அவர் போய் கேட்டதுனால லான்ச் பண்ணி கொடுத்தாங்க. அதனால கிருத்திகா உதயநிதியில சம்மந்தப்பட்டிருக்காங்களா மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த அளவுக்கு உண்மை அப்படின்லாம் தெரியாது. இதுதான் ஆரம்பிச்சிருக்காங்க, அடுத்து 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 போயிட்டே இருக்கும். ஒரு படத்தினுடைய தயாரிப்பாளர் பின்னாடி இவ்வளவு பெரிய ஒரு போதைப் பொருள் கடத்தல் நடந்திருக்கு அப்படிங்கிறப்ப தமிழ் இண்டஸ்ட்ரி உண்மையில ஆடி போயிருக்காங்க. ஏன்னா இது மாதிரி ஒரு கடத்தல் பேக்ரவுண்டில் வந்து லோகேஷ் கனகராஜ் ஸ்கிரிப்ட்ல வேணா இது மாதிரிலாம் இருக்கும். ஆனால் படத்துக்குள்ள தயாரிக்கிற தயாரிப்பாளர் இது மாதிரி பண்ணியிருக்கிறது இந்த சம்பவம் உண்மையிலேயே தமிழ் இண்டஸ்ட்ரியை ஆடி போக வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். தொடர்ந்து வந்து போலீசார் விசாரணை நடத்துறதுக்காக டெல்லி போலீசார் தமிழ்நாடு வரப்போறாங்க. தொடர்ந்து விசாரணை வளையத்தில் எல்லாருமே உள்ள சிக்க போறாங்க. அதுக்கப்புறம் தான் இதுல யார் யார் இன்வால்வ் ஆயிருக்காங்க, உண்மையிலேயே திமுகக்குள்ள வேற யார் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்களா அப்படிங்கிறதான் தெரிய வரும். இருந்தாலும் வந்து அமைச்சர் சேகர் பாபு சொல்றப்ப தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள், அவர்கள் வந்து சட்டத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ அதை வச்சு பார்க்குறப்ப திமுக வந்து ஜாஃபருக்கு கை விரிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் வந்து அவர் வேற யாரை கை காட்ட போறார் அப்படிங்கிறது அவர் அரசுக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ இதெல்லாம் தான் ஜாஃபர் பத்தின ஒரு பரபரப்பு பின்னணி விஷயம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.